நெமிலி அடுத்த அகலம் மோட்டூர் கிராமத்தில் அரசு தொடக்கப் பள்ளியின் வளாகம் இடிந்து விழுந்து விபத்து. காலை சிற்றுண்டி உணவு அருந்திக் கொண்டு இருக்கும்போது நடந்த சம்பவம். அதிர்ஷ்டவசமாக பள்ளி மாணவர்கள் தப்பினர். பழுதடைந்துள்ள பள்ளி கட்டிடங்களை முறையாக ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. ranipet மாவட்டம் நெமிலி அடுத்த அகவலம் மோட்டூர் கிராமத்தில் அரசினர் தொடக்கப்பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளியில் 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் காலை சிற்றுண்டி உணவை மாணவர்கள் பள்ளியின் வளாகத்தில் அமர்ந்து உண்டுள்ளனர். அந்த சமயத்தில் பள்ளி வளாகத்தின் மேற்கூரையானது இடிந்து விழுந்துள்ளது. அதனால் மாணவர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியே வந்துள்ளனர். அத்துடன் சிறிது நேரத்தில் பள்ளியின் வளாகத்தின் மேற்கூரையானது முற்றிலும் இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். நெமிலி ஒன்றியத்தில் பல்வேறு பள்ளிகள் இதுபோல் பழுதடைந்த நிலையில் செயல்பட்டு வருகிறது. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதிகாரிகள் பழுதடைந்துள்ள பள்ளிகளை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.